Exercise பண்ணுறதுக்கு எண்பத்தி மூணு வயசுல ஆரம்பித்து நூறு வயதுல மேரத்தான் ஓடி சாதனை படைச்சார். அதை எப்படி பண்ணாருங்கிறத
உடம்பை வந்து எப்பவுமே கவனிச்சுக்கிட்டே இருங்க. என்ன சொல்லுது என்ன சொல்லுது, போதும் சொல்லிச்சுன்னா நிறுத்திடுங்க. உடம்பு எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கும். சோம்பேறித்தனம் மனசுலேருந்து வருது. மனசு சொல்லு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு என்ன அது. முதுமையை வெல்வோம் வரிசையில் எனக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து வரும் poongaatru channel நண்பர்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நல்லாதரவு வழங்கி வரும் தங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. உங்களை திருப்பி சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பேர் ஹரி. நான் ஆங்கிலத்தில் மன அமைதியை பற்றி ஒரு விரிவான புத்தகம் எழுதியிருக்கேன், Searching for Self in Pursuit of Inner Peace.
போன வாரம் நம்ம வந்து உடல் ஆரோக்கியத்துக்காக எக்ஸசைஸஸை நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், என்ன பண்ணலாங்கிறத பார்த்தோம். முதல்ல வந்து டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணணும். எது செய்யணும் எது செய்யக்கூடாது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து நம்ம உடம்புக்கிட்ட கேட்கணும், உடம்புல ஒரு ஆர்வம் உண்டாக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு ஃபிசியோதெராபிஸ்ட் கிட்ட போய் மூட்டுகள் ஃப்ரீ ஆகிறதுக்கான exercise எல்லாம் கற்றுக்கணும். அதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். கன்சிஸ்டன்சி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி அதே இடத்துல அதே நேரத்தில் திருப்பியும் திருப்பியும் செஞ்சு நம்ம அதை பழக்கப்படுத்திக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி சேலஞ்சை வச்சு இன்க்ரீஸ் பண்ணி அரை மணி நேரம் பண்ணிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு ஆறு நாள் தினம் அரை மணி நேரம் மூட்டுகள் ஃப்ரீ ஆகிற ஃப்ளெக்சிபிலிட்டி எக்ஸசைஸை நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுவே நம்மளுக்கு பழக்கம் ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் ஓரளவுக்கு நல்ல பழக்கம் ஆன அப்புறம் நம்ம வந்து high intensity interval training start பண்ணலாம். இந்த ஆறு நாளில் மூணு நாள் மட்டும் ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங் பண்ணிட்டு மிச்சம் மூணு நாள் ஃப்ளெக்சிபிலிட்டி ட்ரைனிங் பண்ணலாம். ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங் பண்ணுறப்போ நம்ம வந்து வார்ம் அப்புக்காக அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி ட்ரைனிங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங் பண்ணோம்னா நல்ல பலன் ரொம்ப நல்லா கிடைக்கும். இதை நம்ம வாழ்க்கை பூரா பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இதுதான் நம்ம போன வாரம் பார்த்தோம். இந்த வாரம் வந்து நம்ம எப்படி அடுத்த லெவலுக்கு போகலாங்கிறத பார்க்கலாம். அதோட நம்ம இந்த வாரம் ஒரு ஒரு உண்மை சம்பவத்தை பார்க்கலாம், உண்மை கதையை பார்க்கலாம். இவர் வந்து தலப்பாகை கட்டிய சூறாவளி fauja singh. இவர் எப்படி எண்பத்தி மூணு வயசுல ஸ்டார்ட் பண்ணார் exercise பண்றதுக்கு. எண்பத்தி மூணு வயசுல ஆரம்பிச்சு நூறு வயதுல மேரத்தான் ஓடி சாதனை படைச்சார். அதை எப்படி பண்ணாருங்கிறத நம்ம அதையும் பார்க்கலாம். இதை நம்ம பார்த்த உடனே நம்மளுக்குள்ளார எல்லா ஆர்வமும் வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் நம்ம யாரையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை, எதிர்பார்க்க மாட்டோம். நம்ம கண்டிப்பாக exercise பண்ணுவோம், வாழ்க்கை பூரா பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ்வோம்.
ரொம்ப நாளாக நம்ம செஞ்சுட்டு இருக்கிறப்போ நம்ம உடம்புல ஒரு ஆர்வம் ஏற்படும். இன்னும் கொஞ்சம் பண்ணலாம், ஒரு ஸ்ட்ரென்த் exercise பண்ணலாம், இதை ஆட் பண்ணால் என்ன, இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுக்கு அந்த ஃபீலிங்கே வந்து ஒரு ஒரு சந்தோஷமான ஃபீலிங் இருக்குங்க. கொஞ்ச நேரம் தானே பண்ணுறோம், அரை மணி நேரம் தான் பண்ணுறோம் ஒரு நாளைக்கு, அதுக்கு மேலே இல்லை. அதுவே நாள் பூரா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஃப்ரீயாக இருக்கும் உடம்பு, எங்கே வேணால் போகலாம், எங்கே எது வேலை வேகமாக படியேறலாம். நம்ம எந்த எப்பவும் டயர்ட் ஆக மாட்டோம். ராத்திரி சாயந்தரம் ஒரு ஏழு மணி எட்டு மணி ஆனால் டயர்டாகி படுக்கிறது இல்லை, மதியம் வந்து ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு ரொம்ப தூக்கம் வர்றது, தாங்க முடியாமல் டயர்ட்னஸ், உடம்பு வலி, இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். நம்மளுக்கு வந்து சுறுசுறுப்பாக இருக்கும் உடம்பு. இப்போ வந்து ஒரு ஆர்வம் வரும், சரி நம்ம ஸ்ட்ரென்த் exercise பண்ணால் என்ன அப்படின்னு ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ளார இருந்தே வரும், ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ மூணு நாள் நம்ம ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங் பண்ணுறோம், மூணு நாள் ஃப்ளெக்சிபிலிட்டி exercise பண்ணுறோம், ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கிறோம். இந்த லெவலுக்கு நம்ம வந்துட்டோம். ஆயிடுச்சு ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம், எவ்வளோ உங்கள் டைமிங், உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆச்சோ அவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பர்சனல் ட்ரைனரை பாருங்கள், எக்ஸசைசஸை கரெக்டாக கற்றுங்க. தப்பு தப்பாக பண்ணோன்னா அடி இது மூட்டி தேஞ்சிடும், அங்கே அடி வாங்கிடும், இன்ஜுரிஸ் ஆகிடும், வலி ஆரம்பிக்கும். அதனால் பர்சனல் ட்ரைனர்கிட்ட போய் கரெக்டாக எக்ஸசைசஸ் கற்றுங்க. முதல்ல பாடி வெயிட் எக்ஸசைசஸ், நான் சொன்ன மாதிரி வெறும் உடம்பை வச்சு செய்கிறது, புஷ்அப்ஸு, புல்லப்ஸு, ஸ்குவாட்டு, இது எல்லாமே நம்ம செய்யலாம். பாடி வெயிட் exercise எந்த இதுவும் வேண்டியதில்லை, வீட்டுக்குள்ளாரே செய்யலாம் நம்ம. ஸோ இதில் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் பாரில் வெயிட்டு இல்லாமல் வெறும் பாரை வச்சு நம்ம வெயிட் லிஃப்டிங் பண்ணலாம். அதுக்கப்புறம் வெயிட்டை வச்சு நம்ம வெயிட் லிஃப்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பை வந்து எப்போவுமே கவனிச்சிக்கிட்டே இருங்க. என்ன சொல்லுது என்ன சொல்லுது, போதும் சொல்லிச்சுன்னா நிறுத்திடுங்க, போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ஆனால் ரெண்டு நாள் கழிச்சு திருப்பியும் அதுக்கே வாங்க, அங்கேயே வாங்க. அப்போ வந்து உடம்பு என்ன சொல்லும், சரி இப்போ இந்த தடவை இன்னும் கொஞ்சம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும். ஸோ இன்னும் கொஞ்சம் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்படியே உடம்போடு சேர்ந்து வேலை செய்யுங்க. உடம்பை விட்டுட்டு நான் வந்து மிஸ்டர் யூனிவர்ஸ் ஆகணும், இல்லை எனக்கு சிக்ஸ் பேக்ஸ் வேணும், அப்படியெல்லாம் நம்ம பண்ண தேவையே இல்லை. நம்ம வந்து எதையும் எந்த சாதனையும் செய்ய போகிறதில்ல, எந்த காம்படிஷன்லேயும் நம்ம போக போகிறதில்ல. நம்மளுக்காக நம்ம செய்கிறோம். உடம்புக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருங்க, அது கரெக்டாக சொல்லும். உடம்பு என்றைக்குமே சோம்பேறித்தனப்படாதுங்க. நம்ம உடம்பு சோம்பேறித்தனத்துக்காக படைச்ச படைக்கப்பட்டதே கிடையாது. உடம்பு எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கும். சோம்பேறித்தனம் மனசுலேருந்து வருது. மனசு சொல்லு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு என்ன, அதுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாமே அப்படின்னு சொல்கிறது மனசு. இது வந்து வார்த்தையால் சொல்லும், கவனிச்சு பாருங்க. ஆனால் உடம்பு வந்து ஒரு ஆர்வம் இருக்கும் எப்பவுமே, செய்யலாம், இது செய்யலாம், இன்னும் கொஞ்சம் செய்யலாம் அப்படின்னு. உடம்பு என்றைக்குமே சந்த சோம்பேறித்தனமாக இருக்காது. ஸோ அதை ஃபுல்லாக யூஸ் பண்ணிங்க. நீங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணிவிட்டு ஸ்ட்ரென்த் எக்ஸசைசஸ். இப்போ மூணு நாள் நம்ம வந்து ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங், மூணு நாள் ஸ்ட்ரென்த் எக்ஸசைசஸ். இப்போ ஃப்ளெக்சிபிலிட்டி exercise எல்லாத்தையுமே வார்ம் அப்பாக நம்ம மாற்றிடலாம். எல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி exercise முதல்ல நம்ம ஃபிசியோதெரபிஸ்ட்டை கற்றுக்கிட்டது எல்லாமே நம்ம வார்ம் அப்பாக மாற்றிக்கிட்டு இப்படி மூணு நாள் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், மூணு நாள் ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங், ஒரு நாள் ரெஸ்ட்டு.
ஸோ இது வந்து வாழ்க்கை பூரா நம்ம கூட வரப்போகுது. நம்ம இதை ஃபுல்லாக பண்ணலாம், பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ ஒரு ஒரு லெவலுக்கு வந்துட்டோம் நம்ம. ஸோ அரை மணி நேரம் தான் நம்மளுக்கு தேவைப்படும், அதுக்கு மேலே நம்மளுக்கு தேவைப்படாது. அரை மணி நேரம் இதை பண்ணிவிட்டு நம்ம நாள் பூரா நம்ம டைம் இருக்குது, ஃப்ரீயாக இருக்கலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம். நாள் பூரா போய் உட்காந்துருக்கணும் வேண்டியது, மேக்ஸிமம் உட்காந்துருக்காதீங்க. இப்போ வந்து ப்ரோப்ரியோசெப்ஷன் இந்த எபிசோடை கேர்ஃபுல்லாக பாருங்கள். இதை வந்து நம்ம நாள் பூரா பண்ணணும். நாள் பூரா குனிஞ்சு நிமிர்ந்து எல் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு காலில் நின்று ப பல் தேய்க்கிறது, ஒரு காலில் நின்று ஃபோன் பேசுறது. ரொம்ப பேர் ரொம்ப நேரம் ஃபோன் பேசுகிறாங்க. ஒரு காலில் நின்று பேசி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்ணு மூடிட்டு செய்யக்கூடிய வேலைகள் பாதுகாப்பாக கண்ணு மூடிட்டு இருக்கு செய்யக்கூடிய வேலைகளை கண்ணு மூடிட்டு செஞ்சு பாருங்கள். ஒரு ஒரு இயற்கையான இடத்துக்கு போங்க, மரங்கள் நிறைந்த இடம். காலையில் விடிய காத்தால போங்க, போய் அங்கே இப்போ பச்சை இது பறவைகள் எல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அங்கே போய் கண்ணு மூடிட்டு எல்லாம் அங்கே வர்ற சத்தங்கள் எல்லாத்தையும் கேளுங்க. அப்படி அங்கே வர்ற அந்த குளிர் காற்று இதெல்லாம் உணருங்க. ஸோ இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் உடம்பு உடம்புல இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ உடம்பு நம்மக்கிட்ட ஆக்சுவலாக பேசும், அதோட சந்தோஷம் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஸோ நம்ம exercise பண்ணுறப்போ அந்த சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்கிது. அதுவும் இந்த சின்ன குழந்தைய மாதிரி நம்ம விளையாடுறோம் வச்சுக்கோங்க. இந்த ப்ரோப்ரியோசெப்ஷனில் சின்ன குழந்தைகள் விளையாட்டு தான். மேடு மேலே ஏறி நடக்கிறது, காலுக்கு முன்னாடி கால் வச்சு ஹீல் டு டோ வாக்கிங், இப்படியெல்லாம் நம்ம பண்ணுறப்போ பாலை வச்சு செவுத்துல அடித்து பிடிக்கிறது, குதிக்கிறது, கீழேருந்து மேலே குதிக்கிறது, ரெண்டு காலை வச்சு மேலே குதிக்கிறது, இந்த மாதிரி exercise எல்லாம் ஒரு குழந்தை துள்ளி விளையாடுற மாதிரி தான். நம்ம வயசானாலும் தப்பு இல்லை, நம்ம மனசில் இளமையாக இருப்போம். நம்ம உடம்பு எப்போவுமே இளமையாக தான் இருக்கும். அதுக்கு வந்து வயசாகிறது இல்லை. நம்ம அதை விட்டாதான், அதை வந்து நெக்லெக்ட் பண்ணாதான், அதை வந்து நம்ம கண்டுக்காமல் விட்றப்போ தான் அது வயசாகி போகுது. இல்லைன்னா அது வந்து நம்ம கூடவே இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், இளமையாகவே இருக்கும். ஸோ ப்ரோப்ரியோசெப்ஷன் அந்த எபிசோடை வந்து நல்லா திருப்பி பாருங்கள். எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா ட்ரை பண்ணலாம், சின்ன சின்னதாக ட்ரை பண்ணலாம், ஜாக்கிரதையாக ட்ரை பண்ணலாம், அடிப்படாமல் கேர்ஃபுல்லாக ட்ரை பண்ணலாம். நாள் பூரா பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ காலையில் நம்ம அரை மணி நேரம் சீரியஸ் எக்ஸசைசஸ், அப்புறம் நம்ம ப்ரோப்ரியோசெப்ஷன். ப்ரோப்ரியோசெப்ஷனில் உங்களுக்கு வந்து டேபிள் டென்னிஸ் இருக்குது, ஷட்டில் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குது. அது இல்லாமல் yoga பண்ணலாம். yoga வந்து yoga மட்டும் பண்ணால் பத்தாது, ஃபிட்னஸ் லெவல் வந்து அந்த அளவுக்கு இது பண்ணாது. யோகாவும் பண்ணணும். நான் சொன்ன அந்த ஒரு அரை மணி நேரம் exercise பண்ணிவிட்டு அப்புறம் டைம் கிடைக்கிறப்போ yoga கொஞ்சம் பண்ணுங்கள், தாய்ச்சி பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பலாட்டஸ் அந்த எக்ஸசைசஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு பிடிச்ச எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணலாம். ஸோ இந்த ரொட்டீனை நீங்கள் ஃபுல்லாக செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியம் அருமையாக இருக்கும். இது கெடவே கெடாது. நல்லா நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் எப்போவுமே. என்னோட இந்த எஞ்சி அஞ்சு எபிசோடும் பார்த்தப்புறம் ரொம்ப பேர் வந்து நல்லாயிருக்கு, நாங்கள் கண்டிப்பாக பண்ணுறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் குறிப்பிட்ட சில பேர் மட்டும் இதெல்லாம் ஆகுமா, இந்த வயசுக்கு அப்புறம் இப்படியெல்லாம் பண்ணால் என்ன ஆகும், உடம்பு தாங்குமா, இதில் தேவையா, இப்படியெல்லாம் போட்டிருக்காங்க. சில பேர் வந்து முட்டி தேஞ்சு போச்சு, இதெல்லாம் நீங்கள் சொல்லலாம், ஆனால் நாங்கள்லாம் பண்ண மாட்டோம், இதெல்லாம் தேவையே இல்லை அப்படியெல்லாம் சொன்னாங்க. என்னால் பண்ண முடியாது, ரொம்ப வயசாகி போச்சு, என்னால் பண்ண முடியாது, இப்படியெல்லாம் கமெண்ட் வந்தது. இப்போது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன கதையை சொல்கிறேன். உண்மையான கதை, உண்மை உண்மையில் நடந்த கதை. நிறைய பேருக்கு தெரியும். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் இதை கண்டுபிடிக்கலாம். இவரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த டவுட்டும் வராதுங்க. டவுட் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இவர் பேர் வந்து fauja singh. இவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, தலைப்பாகை கட்டிய சூறாவளி, டர்பண்ட் டொர்னாடோ. இவரோட கதை படமாக வந்திருக்கு. இவர் வந்து ஜலந்தர் பஞ்சாபில் பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில். இவர் அஞ்சு வருஷத்தில் தான் நடக்க ஆரம்பித்தார். அஞ்சு வருஷம் வரைக்கும் இவர் நடக்கலை. ஐந்தாவது வயசு வரைக்கும் இவர் நடக்கலை. இவர் கால் சூம்பி சூம்பி போயிருக்கும், ரொம்ப ஒல்லியாக இருந்தது. இவரால் சின்ன வயசில் ரொம்ப தூரம் நடக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இவர் மனைவி இறந்தப்புறம் இவர் வந்து லண்டனுக்கு குடியேறினார் தன்னோட மகன்களோட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இவரோட ஐந்தாவது மகன் இறந்து போனப்புறம் அந்த துக்கம் தாங்க முடியாமல் ஓட ஆரம்பித்தார். அப்போது இவருக்கு வயசு எண்பத்தி மூணு எண்பத்தி மூணில் ஓட ஆரம்பித்தார். ஆறு வருஷம் ஓடினப்புறம் ரெண்டாயிரம் ஆவது ஆண்டு எண்பத்தி ஒன்பதாவது வயசில் லண்டன் மேரத்தானை ஓடி முடித்தாருங்க. லண்டன் மேரத்தான் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். அதை வந்து ஆறு மணி நேரம் ஐம்பத்தி நாலு நிமிஷம் ஓடி முடிச்சிட்டாரு. அதில் தொண்ணூறு வயசுக்கு மேலே இருக்கவங்கள இவர் ஃபஸ்ட்டு வந்தார், ஜெயிச்சிட்டார். இது இது ஒரு பெரிய சாதனையாச்சு. இது மட்டும் இல்லை, இவர் அதுக்கப்புறம் நியூயார்க் மேரத்தான், டொரோண்டோ, மும்பை எல்லா இடத்துலையும் மேரத்தான் நிறைய ஓடினார். அக்டோபர் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினொன்று நூறாவது வயதில் ஒரு மேரத்தான் ஓடி ஒரு பெரிய சாதனையே படைத்தார். இப்போ நினச்சி பாருங்கள், இப்போ நம்ம சொல்கிறோம் அறுபது வயசில் என்னால் ஓட முடியல, இங்கேருந்து அங்கேயே ஓட முடியல அப்படின்னு சொல்கிறோம். எண்பத்தி மூணு வயதில் ஆரம்பித்து நூறாவது வயதில் மேரத்தானே ஓடி சாதனை படைத்தார். இவரை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. என்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஆகாது, என்னால் முடியாது, முட்டி தேஞ்சு போயிடும், நடக்க முடியாது, ஓட ஓடக்கூடாது, வயசான அப்புறம் ஒரு ஓரமாக உட்காந்துருக்கணும், இப்படியெல்லாம் உங்களுக்கு நினப்பு வர்றப்போ fauja singh தலப்பாகை கட்டிய சூறாவளியை பற்றி நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து இது வந்து உங்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். கண்டிப்பாக செய்யலாம். இது செய்கிறதுல எந்த தடையும் கிடையாது. எல்லா தடையும் நம்ம மனசுக்குள்ளார இருக்குது. நம்ம மனசில் உறுதி இருந்ததுன்னா நம்ம கடைசி நாள் வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கலாம். நான் உடற்பயிற்சியை பற்றி எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கொடுத்துட்டேன். டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், எப்படி செய்யலாம், எப்படி ஆரம்பிக்கலாம், எப்படி தொடர்ந்து செய்யலாம், எல்லாமே சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லை, செஞ்சும் காமிச்சிட்டேன்.
இது வந்து எல்லாமே உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் தீர்மானம் பண்ணுங்கள். பண்ண போகிறீங்களா பண்ண போகலையாங்கிறது நீங்கள் தீர்மானம் பண்ணுங்கள். நல்ல தீர்மானமாக எடுங்க. எங் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம பண்ணி ஆரோக்கியமாக இருப்போம். கடைசி நாள் வரைக்கும் நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம். மறுபடியும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். வணக்கம். poongaatru நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி.